Hi friends, welcome to UTM. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவர்களுக்கும் வந்து ஒரு தன்னம்பிக்கையான வணக்கம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் வெற்றிக்கு என்ன ரெசிபி அப்படின்ட்டு. ஓகேங்களா? தன்னம்பிக்கை மட்டுமே வந்து வெற்றியை கொடுத்துருமா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? தன்னம்பிக்கை அப்படின்றது நம்ம இலக்கை நோக்கி நம்ம எடுத்து வைக்கிற முதல் அடி. அந்த முதல் அடிக்கு நமக்கு தன்னம்பிக்கை இருந்தால் தான் அந்த முதல் அடியை எடுத்து வைக்க முடியும். ஓகேங்களா? அதை மேற்கொண்டு அந்த பாதையில் பயணம் பண்ணி அந்த வெற்றி அடையிறதுக்கு அந்த தன்னம்பிக்கை மட்டுமே போதுமானதா, இல்லை வேறு ஏதாவது விஷயம் வேணுமா அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவோட பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, வேறு என்ன ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன ரெண்டு விஷயம் நமக்கு வந்து முக்கியமாக தேவை, தன்னம்பிக்கை கூட சேர்ந்து நமக்கு தேவைப்படுதுன்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தன்னம்பிக்கை, பயிற்சி, தொடர் முயற்சி, இது வெற்றியை தரும்னு சொல்லியிருக்காங்க. எஃபர்ட் ப்ளஸ் ப்ராக்டிஸ், முயற்சி பயிற்சி உழைப்பு தான் அந்த இரண்டு விஷயம். முயற்சி பயிற்சி, ப்ராக்டிஸ் ப்ளஸ் ஹார்ட் ஒர்க், தன்னம்பிக்கை பயிற்சி ப்ளஸ் விடாமுயற்சி is equal to வெற்றி. முயற்சி பயிற்சி, ஊக்கம் உழைப்பு, practice consistency, consistency plus smart work is equal to success. So நான் நிறைய சொல்லியிருக்காங்க, உண்மையாலுமே சந்தோஷம். இது எல்லாமே வந்து வெற்றிக்கு வழிவகுக்கிற விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களை விட இதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் எசன்ஸ்ன்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விஷயமே வேணும், பட் இது நான் சொல்ல போகிற அந்த விஷயன்றது ரொம்ப முக்கியமாக வேணும். ஓகேங்களா? நம்ம இந்த முயற்சி பயிற்சின்றதெல்லாம் வந்து ரிலேட்டட் டு ப்ரிப்ரேஷன். ஓகேங்களா? நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லைங்களா, எக்ஸாமுக்காக படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த விஷயங்களை சார்ந்தது. ஒரு விஷயம் கையில் எடுக்கிறோம், அதில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கு நமக்கு வேணுன்ற விஷயம்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, தெளிவு, ஓகேங்களா? அடுத்தது மன உறுதி. ஸோ எடுத்தோடய நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த செகண்ட் நமக்கு வெற்றி கிடச்சிடாது. ஒரு முயற்சி நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம், உடனே நமக்கு ரிசல்ட் கிடச்சிருமான்னு கேட்டால் கிடைக்காது. அதுக்கு காலங்கள் எடுக்கும். ஓகேங்களா? அந்த இடைப்பட்ட காலத்தில் நமக்கு உண்டான மன உறுதி இருந்தால் மட்டுமே அதில் தொடர்ந்து பயணித்து அந்த வெற்றியை நம்ம சுவைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முதலடி எடுத்து வைக்கிறதுக்கு தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கடுத்து பயணிக்கிறதுக்கு தெளிவும் மன உறுதியும் ரொம்பவே முக்கியம். தெளிவுனா என்ன? ஸோ இப்போ வந்து நீங்கள் எதுக்காக இந்த விஷயத்தை செய்கிறீங்க, இது ஜென்ரலாக பாருங்கள், not only for TNPSC. ஓகேங்களா? TNPSC prepare பண்ணுறோம், group 4, group 2, group 1 அந்த மாதிரி கான்செப்ட் பார்க்காதீங்க. நீங்கள் ஜென்ரலாகவே பாருங்கள்.
ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா முதல்ல நமக்கு என்ன இலக்குன்றது தெரியணும். அந்த எதுக்காக நம்ம அந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படின்றத தெளிவாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த தெளிவு தான் வந்து உங்களை வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ரூட்டில் வந்து உங்களை இழுத்துகிட்டே போகும். தெளிவில்லாத விஷயத்தை நீங்கள் செஞ்சு உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடையாது, அந்த விஷயத்தில் கிளாரிட்டி கிடையாது அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை உங்களால் செஞ்சு முடிக்கவே முடியாது. ஏன்னா நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் வரும். ஏன்னா நம்மக்கிட்ட தான் தெளிவில்லையே. தெளிவில்லைங்கிற பட்சத்தில் நிறைய குழப்பங்களுக்கு ஆளாகும். அந்த குழப்பங்கள் தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்கும், மன சோர்வை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். ஓகேங்களா? வேணாம் அப்படின்ட்டு விலகி போகிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளிடும். ஸோ தெளிவுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். செய்கிற விஷயத்தில் கிளாரிட்டி கம்பல்சரி வேணும். ஸோ அந்த கிளாரிட்டி இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் உங்களை கேட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஓகே. ஸோ அதோட அல்டிமேட் எய்ம் என்ன? நீங்கள் என்ன வந்து இலக்காக வச்சு இதில் பயணப்படுறீங்க? கெட்டிங் ஜாப் அது மட்டும்தானா? வேலை வாங்குறது மட்டுமே தான் உங்களுடைய குறிக்கோளா? இல்லை, அதை தாண்டி இங்கே நான் பப்ளிக் சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த கனவு இருக்கா? இதில் எதுவாக வேணால் இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எடுத்திருக்கிற எண்ணத்தில் உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு இருக்கணும். அடுத்தது மன உறுதி இருக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட ட்ரபுள்ஸ் வரும், உங்களுக்கு தெரியாதல்ல எத்தனை பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபேஸ் பண்ணாத பிரச்சனைன்ட்டு எதாவது இருக்கா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஃபஸ்ட் டைம் வந்து டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு டிபார்ட்மெண்ட். ஒரு 4 டைம் 2018லேருந்து பண்ணிட்டுருக்கீங்க, 2017லேருந்து பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு 5 வருஷமாக பண்ணுறேன், 6 வருஷமாக பண்ணுறேன், 7 வருஷமாக பண்ணுறேன் அப்படிங்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை தாண்டி இங்கே வர்றதுக்கு இந்த நீண்ட தூர பயணத்துக்கு எது தேவைப்படுது? மன உறுதி வேணும். மன உறுதி இல்லை அப்படின்னா ஒரு வருஷம் போதும். இந்த வருஷம் நம்ம எழுதுகிறோம், ஜாப் கிடைக்கல, டக்குனு ஸ்கிப் பண்ணு. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு தாவிக்கிட்டே இருக்கும். ஸோ மன உறுதி இருந்தால் மட்டும்தான் அந்த வெற்றின்ற இடத்து நிலையை நாம் அடையிற வரைக்கும் நம்மளை அந்த பயணத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்க முடியும். ஓகேங்களா? இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த தன்னம்பிக்கை, தெளிவு, மன உறுதி. இந்த விஷயத்துக்கு இப்போ ரீசண்டாக இருக்கிற மிகப்பெரிய உதாரணம் உங்களுக்கு தெரியும், நம்ம சிவில் ஜட்ஜுக்கு இது பண்ணியிருக்க திருமதி ஸ்ரீபதி அவர்கள். ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துலேருந்து அவங்க வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு பழங்குடியின பெண், அவங்களுக்கு எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதுவும் போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிசேரியன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ண ரெண்டாவது நாள் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க, நீதிபதியாக தேர்வாயிருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட். அவங்களுக்கு அந்த மன உறுதி இருக்கங்காட்டியும் தான் அந்த விஷயத்தை அவங்களால சாதிக்க முடிஞ்சது. அவங்களுக்கு அந்த தெளிவு இருக்குது.
ஸோ தன்னம்பிக்கை எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். தன்னம்பிக்கை இல்லாத மனிதனை பார்க்கவே முடியாது. அடுத்த நொடி நீங்கள் வாழணும்னாலும் உங்களுக்கு தேவை தன்னம்பிக்கை. ஸோ தன்னம்பிக்கை இல்லாத மனிதன் கிடையாது. ஆனால் தெளிவும் மன உறுதியும் தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஓகேங்களா? ஸ்ரீபதி அவர்களிடம் அந்த விஷயம் இருக்குது. ஸோ எதுக்கு வந்து இப்போ இந்த ரீசெண்ட் இன்சிடென்ட் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது டக்குன்னு உங்களால் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இப்போ அது ஹாட் டாபிக் இல்லையா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அதை ரிலேட் பண்ணிக்க முடியும். அதை விடவா வந்து ஒரு கடுமையான விஷயத்தை தாண்டி நம்ம இதை போய் சாதிக்க போகிறோம்? நினச்சி பாருங்கள், நம்மளால் செஞ்சிட முடியுமா? எத்தனை பேர் வந்து இல்லை ஐயோ இது ரொம்ப சிரமம், ஆப்ரேஷன் பண்ண உடனே எப்படி நம்ம போய் சாதிச்சிருக்காங்களே அந்த பெண். ஸோ மனமார்ந்த பாராட்டுக்கள் அவங்களுக்கு. ஓகேங்களா? சாதிச்சிருக்காங்கல்ல, 2 நாள் முடியுமா? யார் யோசனை பண்ணாலும் ஜென்ரலாக வந்து இல்லை இது ஆகாது அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கொண்ட இதில் வந்து தெளிவு, அவங்க லட்சியத்தில் இருக்கிற தெளிவு, மன உறுதி, தன்னம்பிக்கை, இதையெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு அந்த வெற்றியை பெற்று தந்திருக்கு இன்றைக்கி. ஓகேங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். மகாபாரத கதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அதில் வந்து பாண்டவர்களும் கௌரவர்களும் வந்து துரோணாச்சாரியார்கிட்ட வந்து குருகுல கல்வி படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ துரோணாச்சாரியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த <clears throat> வில்லு விடுவாங்க இல்லைங்களா, அம்பு, அதில் வந்து ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருப்பேன். அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மரத்து மேலே இருக்கிற மரத்தாலான பறவை, மரத்தாலான பட்சி, ஓகேங்களா, ரியல் பறவை கிடையாது, மரத்தாலான பட்சி, அதோடைய கண் இருக்கு இல்லையா, அந்த கண்ணை மட்டும் வந்து அம்பை விட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கணும். கண்ணை மட்டும்தான் அடிபடணும். அடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவை, அந்த மரத்தாலான பட்சி வந்து கீழே விழுகக்கூடாது, அப்படியே இருக்கணும். அந்த பட்சி அங்கேயே இருக்கணும். கண்ணில் மட்டும் குறி வச்சு அடிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கூப்பிட்டது தர்மர், யுதிஷ்டிரர். ஸோ அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. அவர் போய் பார்க்குறாரு. அவர் பார்த்தோன்னே வந்து எய்ம் பண்ணுற, அப்படி எய்ம் பண்ணோடனே வந்து துரோணாச்சாரி கேட்குறாரு, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுது, உனக்கு என்ன விஷயம் தெரியுது இப்போ, என்னென்ன இல்லை, உனக்கு இப்போ என்ன விஷயம் தெரியுது, எது உன் கண்ணில் படுது அப்படிங்கும்போது அவருடைய கண்ணில் படுற விஷயம் என்ன? அந்த பட்சி, அதோட கண், அதுக்கு கீழேயே இருக்கிற கூடு, ஒரு பறவை கூடு இருக்குது, அதுக்கு அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற எறும்பு புத்து, அதோட கிளை, ஸோ அதை சுற்றி இருக்கிற எல்லா விஷயமும் வந்து அவரோட கண்ணுக்கு படுது. ஸோ இதுதான் டிஸ்ட்ராக்ஷன். அவரால் அந்த இலக்கை அடைய முடியாது, அந்த கண்ணை வந்து எய்ம் பண்ணி டார்கெட் பண்ணி அடிக்க முடியாது அப்படின்னு துரோணாச்சாரியார் உன்னுடைய வில்லை இறக்கு, நீ போகலாம். ஓகேங்களா? என்ன காரணம்? ஏன்னா அவர் எல்லாத்தையும் கவனிக்கிறார், சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறார். பட் அந்த இடத்துல அவர் கவனிக்க வேண்டிய விஷயன்றது அந்த பட்சியுடைய கண்கள் மட்டும்தான். ஓகேங்களா? அதை அவர் சொல்லலை, மற்ற மாணவர் பாண்டவர்கள்கிட்டயோ கௌரவர்கள்கிட்டயோ அதை சொல்லலை. அடுத்தது வந்து கௌரவர்களுடைய முதலாமவன் துரியோதனனை வந்து கூப்பிடுற. அப்படி கூப்பிட்டு வந்து நீ அந்த வில்லெடு, நீ பாரு, உன் கண்ணுக்கு என்ன புலப்படுது அப்படின்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்கிறார். துரியோதனனை பற்றி உங்களுக்கு தெரியும், அவருடைய கண்ணுக்கு அழிக்கிற விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அவருடைய கண்ணுக்கு தெரிஞ்சது அந்த பச்சியும் தெரியுது, அதுக்கு கீழே இருக்கிற கூடும் தெரியுது, நான் எதை அடிக்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ இங்கேயும் டார்கெட் அவுட்டு. ஓகேங்களா? அவரே வில்ல இறக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுறாரு. அடுத்தது அர்ஜுனனை கூப்பிடுறாரு. அங்கே இருந்த 100 கௌரவர்களுக்காகட்டும் 5 பாண்டவர்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே அந்த தன்னம்பிக்கை இருக்குது. வில்ல எடுத்து விட்டாங்கன்னா அடிப்போம், நம்ம அந்த பச்சி அடிப்போன்ற தன்னம்பிக்கை இருக்குது. ஆனால் இலக்கு என்னன்ற தெளிவு அவங்கக்கிட்ட இல்லை. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாங்க. அடுத்து கடைசியாக வந்து அர்ஜுனனை கூப்பிட்றாங்க. அர்ஜுனன் வந்து வில்லு எடுக்கிறாரு, அம்பை வச்சு எய்ம் பண்ணிவிட்டு சொல்கிறாரு, எனக்கு அந்த பச்சியின் கண்கள் மட்டுமே தெரிகிறது, வேறு எதுவுமே எனக்கு தெரியல, எனக்கு அந்த கண்ணு மட்டும்தான் தெரியுது. துரோணாச்சாரியார் சொல்கிறாரு, விடு அம்பை அப்படின்ட்டு விடுறாரு. கண்ணு மட்டும்தான் அடிக்குது, பறவை பச்சி வந்து இம்மி அளவு நகரலை. ஸோ இதுலேருந்து என்ன விஷயம் தெரியுது? நீங்கள் டார்கெட் பண்ண வேண்டியது, உங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டிய விஷயன்றது உங்கள் இலக்கு மட்டும்தானே தவிர்த்து அதை தாண்டி இருக்கிற பிரச்சனைகள், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், படிக்க முடியல, பயமாக இருக்குது, சோம்பேறித்தனம், ஸோ இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு வந்து நிறையா இருக்குது. மொபைலை விட பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ இதன் மேலையெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்கள் இலக்கு உங்கள் கண்ணுக்கு பெரிதாக தெரியாது. ஏன்னா 10 விஷயத்தில் அது ஒரு விஷயம். ஓகேங்களா? உங்கள் இலக்கு உங்களுக்கு பெரிதாக தெரிய வேண்டும் என்றால் உங்கள் இலக்கு மட்டுமே உங்கள் கண்களுக்கு தெரிய வேண்டும். அப்போ தான் அந்த இலக்கை வந்து டார்கெட் பண்ணி அடிக்க முடியும். ஸோ இந்த தெளிவு வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லலாம். மன உறுதிக்கு வேறு இதே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. மன உறுதி இருந்தால் மட்டுமே அந்த பயணத்தை உங்களால் பயணிக்கவே முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா ஒவ்வொரு ஹர்டில்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது, ஒரு தடையை ஃபேஸ் பண்ணும்போது உடஞ்சிருவோம், நம்ம அதை தாண்டியே போக மாட்டோம். என்ன சொல்லலாம், இந்த தன்னம்பிக்கை, தெளிவு, மன உறுதின்றது ஒரு ரோடு மாதிரி. ஓகேங்களா? எங்கேயாவது வந்து டோட்டலாக பிரேக் ஆகி அப்படியே வந்து பெரிய பள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி போவீங்க? ஸோ அங்கே வந்து எந்த ஒரு கிராக்குமே இருக்கக்கூடாது. அந்த 3 விஷயமும் ஒன்றா பிணைஞ்ச பாண்டிங், அது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த விஷயங்கள் வெற்றிக்கு. ஓகேங்களா? இந்த முயற்சி, பயிற்சி இதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் சார்ந்தது. அதை கையில் வச்சுக்கிட்டு தான் அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த பேஸில் தான் நீங்கள் ஓடுறீங்க. இந்த தன்னம்பிக்கை, தெளிவு, மன உறுதின்ற பேஸில் தான் வந்து இந்த முயற்சியும் பயிற்சியும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓடுறீங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் ஓடி போய் அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணீங்கன்னா தான் அந்த வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி படிக்கிறேன், நாளைக்கு எனக்கு ஜாப் கிடைச்சிடணும் அப்படின்னா அதுக்குண்டான எஃபர்ட் நீங்கள் போடணும். சரி, இன்கேஸ் கிடைக்கல, அடுத்து என்ன பண்ணணும்? கிடைக்கல, கிடைக்கல, அப்போ எனக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் இந்த இதோட விட்டுட்டு நீங்கள் போயிடலாம். ஏன்னா அடுத்த தேர்வுக்கு உங்களால் தயாராகவே முடியாது. தோல்வி கண்டிப்பாக வரும். தோல்வியை சந்திக்காத மனிதனே கிடையாது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கம்பல்சரி எல்லாத்து வாழ்க்கையிலும் இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாத மனிதன் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதையெல்லாம் மீறி ஜெயிக்கணுன்ற எண்ணம் மன உறுதி இருந்தால் மட்டும்தான் வரும். இதெல்லாம் கேட்கும்போது உடனே நமக்கு என்ன தோணும், இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறோமா, உடனே நமக்கு வந்து என்ன சொல்கிறது, உடனே நம்ம ஒரு அந்நியனாக மாறிடுவோம். ஓகே, செம நல்ல பூஸ்டப், இதை உடனே உடனே நம்ம செஞ்சிடணும், இதை நம்ம ஃபாலோ பண்ணி செஞ்சிடணும் அப்படின்ட்டு 2 நாள் 3 நாள் 4வது நாள் அம்பி ஆயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தெளிவான சிந்தனை இல்லை. அந்த தெளிவு இருந்துச்சு அப்படின்னா, இலக்கை நோக்கிய தெளிவு இருந்ததென்றால் நீங்கள் எப்பயுமே அந்நியனாக இருப்பீங்க. உங்கள் இலக்கை அடையிற வரைக்குமே நீங்கள் அந்நியனாக இருப்பீங்க. அதுக்கு பிறகும் உங்களோட அடுத்தடுத்த இலக்குக்கான அந்நியனாக நீங்கள் இருப்பீங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 3 நாள் அந்நியன், 4வது நாள் அம்பி ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்நியனாக இருக்கணுமா அம்பியாக இருக்கணுன்றது உங்கள் கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் விஷயம். இந்த வெற்றி வேணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.